அருள்வாக்கு. இப்ப நாங்க சொல்றதெல்லாம் அருள்வாக்கு. சாமி ஆடலாம் மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். இப்ப நம்ம பேசுற மாதிரி அப்படியே என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனைன்றதை தீர்வு காண்றது ஒரு ரகம். இப்படி இதுல பல ரகங்கள் இதுல இருக்கு. அதுல ஒரு ரகம் தான் இந்த ஃபேஸ் ரீடிங். ஒருத்தருடைய முகத்தை பார்த்தாலுமே அவங்களுடைய தற்போதைய நிலை என்ன, எப்படிங்கிறத சொல்றது. இல்ல இந்த டைம் இந்த கிரக நிலையில தான் இந்த நேரத்துல நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்றது அது ஒரு வகையான பவர், ஃபேஸ் ரீட் பவர்னு சொல்லுவோம். அதுவும் நடைமுறையில இருந்துகிட்டு தான் இருக்கு. நிறைய வல்லுநர்களும் அதுல இருந்துகிட்டு தான் இருக்காங்க, செய்துகிட்டு தான் இருக்காங்க.
சாமி, இந்த ஃபேஸ் ரீடிங்ல இன்னும் வேற என்ன விஷயங்கள்லாம் இருக்கு சாமி?
இல்ல, ஃபேஸ் ரீடுங்கிறது நிறைய இருக்குது. அதான் சாமுத்ரிகா லட்சணம்னு ஒரு செக்ஷன் இருக்கு. ஒருத்தருடைய ஃபேஸ் இப்படி, இப்போ இந்த ஃபேஸுக்கு இவங்களுடைய நிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு லைன். இந்த அளவுக்கு முடி இருந்தா, இந்த ஃபேஸ் ஓவல் ஃபேஸ் இருந்தா, குண்டு ஃபேஸ் இருந்தா, கை கால் இப்படி இருந்தா, இந்த கலர்ல இருந்தா, இந்த ஷேடோல இருந்தா, இந்த உயரத்துல இருந்தா, இவ்வளோ பாடியில இருந்தா, அப்படிலாம் நிறைய இருக்குது samuthrika latchanam. இதை வச்சு.